ராமர் பாட்டு. ராம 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 ராகவா, ராமச்சந்திர ராம பக்த வீர ராகவா. ராம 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 ராகவா, ராமச்சந்திர ராம பக்த வீர ராகவா. அகிலமென்ற பொய்கையிலே ராம ராகவா, ஆனையது நீர் குடித்தது வீர ராகவா. அகிலமென்ற பொய்கையிலே ராம ராகவா, ஆனையது நீர் குடித்தது வீர ராகவா. அப்பொழுது அம்முதலை ராம ராகவா, ஆனை காலை கவ்வியது வீர ராகவா. அப்பொழுது அம்முதலை ராம ராகவா, ஆனை காலை கவ்வியது வீர ராகவா. ஆனையது அலறியது ராம ராகவா, ஆனையது பிளிரியது வீர ராகவா. ஆனையது அலறியது ராம ராகவா, ஆனையது பிளிரியது வீர ராகவா. ஆதி மூலம் என்றழைத்தது ராம ராகவா, அது அயோத்திக்கே கேட்டதுவாம் வீர ராகவா. ஆதி மூலம் என்றழைத்தது ராம ராகவா, அது அயோத்திக்கே கேட்டதுவாம் வீர ராகவா. அவசரமாய் கருடனையும் ராம ராகவா, கையினிலே கவர்ந்தபடி வீர ராகவா. அவசரமாய் கருடனையும் ராம ராகவா, கையினிலே கவர்ந்தபடி வீர ராகவா. கரையினிலே குதித்த அவன் ராம ராகவா, ஆனையதை காத்திடவே வீர ராகவா. கரையினிலே குதித்த அவன் ராம ராகவா, ஆனையதை காத்திடவே வீர ராகவா. அப்பொழுது ஹரே ராம ராம ராகவா, அனுப்பி வைத்தார் சக்கரத்தை வீர ராகவா. அப்பொழுது ஹரே ராம ராம ராகவா, அனுப்பி வைத்தார் சக்கரத்தை வீர ராகவா. அனுப்பி வைத்த சக்கரமும் ராம ராகவா, அதன் தலையை அறுத்தெறிந்தது வீர ராகவா. அனுப்பி வைத்த சக்கரமும் ராம ராகவா, அதன் தலையை அறுத்தெறிந்தது வீர ராகவா. ஆனையை காத்து நின்ற ஆதி மூலமே, அனைவரையும் காக்க வேண்டும் ஆதி மூலமே. ஆனையை காத்து நின்ற ஆதி மூலமே, அனைவரையும் காக்க வேண்டும் ஆதி மூலமே. பாண்டவரை காத்தது போல் ராம ராகவா, இந்த பக்தர்களை காக்க வேண்டும் வீர ராகவா. பாண்டவரை காத்தது போல் ராம ராகவா, இந்த பக்தர்களை காக்க வேண்டும் வீர ராகவா. ராம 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 ராகவா, ராமச்சந்திர ராம பக்த வீர ராகவா. ராம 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 ராகவா, ராமச்சந்திர ராம பக்த வீர ராகவா. ராம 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 ராகவா, ராம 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 ராகவா. ராம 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 ராகவா, ராம ராகவா, ராம ராகவா.